ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா semiya briyani தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி டிஃபனுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி வந்துட்டு இப்படி பொல பொலன்னு நல்ல பிரியாணி டேஸ்ட்டில் நம்ம கொண்டு வர்றதுன்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரு உதிராக நல்லா சூப்பராக இருக்குன்னு. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சேமியா பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் இதுதாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கலாங்க. அதில் அஞ்சு முந்திரி பருப்பு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்துட்டு நம்ம சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த சேமியா பிரியாணிக்கு இப்படி தக்காளி சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அடுத்து வந்து நம்ம பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரே ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு லவங்கம், ஒரே ஒரு பீஸ் கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர விட்டு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த பிரியாணிக்கு வெங்காயம் வந்து நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு வதங்கி வரணுங்க. இது கூடவே நான் ஒரே ஒரு பச்சை மிளகா முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வர விட்டு நான் பத்து பீன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. பீன்ஸ் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுத்து ரெண்டு கேரட் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த டைமில் உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட ஃப்ரோசன் பட்டாணி தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த கேரட் நல்லா இப்போ வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நான் ஒரு கை ஃபுல்லாக ஃப்ரோசன் பட்டாணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாம் லைட்டாக இந்த காயெல்லாம் எண்ணெயிலே வதக்கிட்டோன்னா அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த காய் வதங்க விட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போக விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுதை வந்து நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுடலாங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேங்க. பிரியாணி மசாலா இல்லைன்னா உங்கள்கிட்ட கடையில் வந்துட்டு இந்த சக்தி ஆச்சிலெல்லாம் வந்து கறி மசாலா தூள் விற்கும், அதில் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது கூட புளிக்காத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா வந்து வேக வச்சிடலாங்க. இப்போ இது கூட ஒரு பத்து புதினா இலையும் கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு வந்துட்டு மல்லி இலையும் வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த எண்ணெயிலே வந்து கலந்து விட்டுடலாங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு வந்துட்டு நான் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்துட்டு நானூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த டைம் அந்த தண்ணி வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், சேமியா இந்த மாதிரி சின்ன சின்னமான சேமியா எடுத்துக்கலாங்க. இது ஒரு பேக்கெட் வந்து நூற்றி அறுபது கிராமு. இது கூட இன்னொரு அரை பேக்கெட், ஒன்றரை பேக்கெட் போடும்போது இரநூத்தம்பது கிராம் வந்துடுங்க. இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் தண்ணி நல்லா கொதித்து வர விட்டு அந்த சேமியா ஃபுல்லாக நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை வந்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. தண்ணி வந்துட்டு அதிகமாக வச்சுட்டோம்னா சேமியா வந்துட்டு அப்படியே களி மாதிரி ஆயிருங்க. ஸோ தண்ணி வந்துட்டு கொடுத்த அளவு நானூற்றம்பது எம்எல் வந்துட்டு வச்சோன்னா சரியாக இருக்குங்க. இப்போ இது வந்து தண்ணி ஓரளவுக்கு லைட்டாக இருக்குது. நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணோன்னா பாதி தண்ணி வந்துட்டு அந்த சேமியா இழுத்துட்ருக்கோம். இந்த டைம் வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா கலந்து வச்சிடலாங்க. நம்ம கடைசியாக நெய் சேர்க்குறத விட இந்த டைம் நம்ம வந்து நெய் சேர்க்கும்போது எல்லா பக்கமும் நெய் ஈவனாக கலந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி இருக்குது. நம்ம மூடி போட்டு திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து தம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. லோ ஃப்ளேமில் இருந்தால் தாங்க நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்து ஓப்பன் பண்ணிடக்கூடாதுங்க. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி நமக்கு பொல பொலன்னு சூப்பரான semiya briyani வந்து ரெடியாக இருக்குங்க. நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி சேமியா உப்புமா அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சேர்த்து ஹெல்த்தியாக செய்யும் போது எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.